حي على الصلاة، حي على الفلاح.
என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, peace in Islam TV channel மூலமாக அனைவருக்கும் என் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு திக்ர். திக்ர் ஒரு சிறந்த இபாதா. ஒரு இறை நம்பிக்கையாளன் தனது 24 மணி நேரத்தையும் இபாதத்தாக, வணக்க வழிபாடாக மாற்றுவதுதான் இஸ்லாம் என்ற இந்த கோட்பாட்டின் அடிப்படை நோக்கம். இஸ்லாத்தில் வணக்க வழிபாடு என்பது வாழ்க்கை என்பதும் வெவ்வேறல்ல. இறை நம்பிக்கையாளரின் இயல்பான வாழ்க்கை அல்லாஹ்வும் அவன் தூதரும் சொன்ன அடிப்படையில் அமைத்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் தனது அன்றாட தேவைகளும் ஒரு வணக்கமாகவே கருதப்படும். இஸ்லாத்தில் ஏனைய வணக்கங்களுக்கு பல நிபந்தனைகள் இருக்கின்றன. தொழுகைக்கு உடல் சுத்தம் வேண்டும், ஒழு செய்ய வேண்டும், ஜக்காத் கொடுப்பதற்கு பொருளாதார சக்தி பெற்றிருக்க வேண்டும், ஹஜ் செய்வதற்கு பொருளாதார சக்தி பெற்றிருக்க வேண்டும். இன்னும் ஏனைய நிபந்தனைகளுடன் தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் திக்ரு செய்வதற்கு, இறை சிந்தனையில், இறை தியானத்தில் இருப்பதற்கு எந்த நிபந்தனையும் இல்லை. அல்லாஹ்வின் மகத்துவத்தை பற்றி நீங்கள் நினைவு கூர்ந்து சுபஹான் அல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று திக்ர் செய்வது, அவைகள் சிம்மாசனத்தை சுற்றி ஒரு தேனீயின் சத்தத்தை எழுப்புகின்றன. அவை திக்ர் செய்யும் நபரை நினைவு ஊட்டுகின்றன. உங்களில் ஒருவர் நினைவுபடுத்தப்பட விரும்பவில்லையா? இஸ்லாத்தின் அடிப்படையான தூணான தொழுகை நிலையை நாட்டுவது இறை சிந்தனையை இறை நம்பிக்கையாளரிடத்தில் நடைமுறைப்படுத்துவதற்கு தான். நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்துக்குரிய வேறு நாயன் இல்லை, ஆகவே என்னையே நீர் வணங்குவீராக என்று நினைவு கூறுவதற்காக தொழுகையையும் நிறைவேற்றுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 20வது அத்தியாயத்தில் 14வது வசனத்தில் கூறியுள்ளான். அல்லாஹ்வை அதிகமாக நாம் நினைவு கூற வேண்டும். இறை நம்பிக்கையாளர் தனது வாழ்வில் அதிகமாக இறை சிந்தனையோடு கழிக்க வேண்டும் என்று கூறியுள்ளது இந்த வசனத்தில். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறுங்கள். இந்த வசனமும் அதை தான் கூறுகின்றது. இது 33வது அத்தியாயத்தில் 41வது வசனம். குறிப்பாக காலையிலும் மாலையிலும் ஒதுக்கி நபிமொழிகளில் வந்திருக்கும் சஹியான துவாக்களை ஓத வேண்டும். காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்து வாருங்கள். இந்த வசனம் பாருங்க, அல் குர்ஆன் 33வது அத்தியாயத்தில் 42வது வசனத்திலும் அல்லாஹ் இதுதான் கூறியுள்ளார். இவ்வாறு இறை நம்பிக்கையாளர் அதிகமாக திக்ரு செய்து இறை சிந்தனையோடு காலையிலும் மாலையிலும் கழிக்கும் போது அல்லாஹ் அவர்களை வானவர்களிடம் நினைவு கூறுகிறான். அவர்களுக்காக வானவர்கள் துவா செய்கிறார்கள். அல்லாஹ்வின் அருள் அந்த இறை நம்பிக்கையாளரை சூழ்ந்து கொள்கின்றதாம். இன்ஷா அல்லாஹ் நாங்க திக்ரு செய்பவர்களாக மாறுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை படைத்திருக்கிற ஒரே நோக்கம் உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக தான் அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தன் திருமறையில் தெளிவாக கூறியுள்ளான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் திக்ர் மூலம் நம் வாழ்வில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நம் வாழ்க்கையில் மேம்படுத்துவோம்.
حي على الصلاة، حي على الفلاح.